ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தகவல் மையத்தை நான் பேசுகிறேங்க. நம்மளோட office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குதுங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கொங்கு வேளாள கவுண்டருக்கு தாங்க வரன் பார்த்து பண்ணி கொடுத்து முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே ஜாதகம், பயோடேட்டா, ஃபோட்டோ, பொண்ணுங்களது பசங்களது எல்லாமே நம்மகிட்ட வந்துட்டு தான் இருக்குதுங்க. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டர் கேஸ் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் அமையணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதமான வரனுமே நம்ம கையில் அவைலபிளாக இருக்குதுங்க. டாக்டர் ஃபீல்டு, ஐடி ஃபீல்டு, வெளிநாட்டில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க, லோக்கலில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க, பெங்களூர், சென்னை, நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இதே ப இது கான்செப்ட்டில் பசங்க பொண்ணுங்களோட ஜாதகம் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஜாதகம் எதிர்பார்க்குறீங்களோ எல்லா விதமான ஜாதகம் நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு கான்டாக்ட் டவுட்டாக இருந்ததுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தாறு முப்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியுமோ நம்ம சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இல்லை நீங்கள் ஆஃபீஸை நீங்கள் விசிட் பண்ண நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கூகுளில் போயோ இல்லை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியோ இல்லை நார்மலில் மெசேஜ் பண்ணியோ என்ன கேட்டாலும் உங்களுக்கு என்ன ஏதுங்கிற தெளிவாக நான் சொல்லிடுவேன். இல்லை நீங்கள் டேரெக்டாகவே ஆஃபீஸ்க்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க. Office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம கேடி கம்பெனி ஃபஸ்ட் ஃப்ளோர்லைங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியுமோ நம்மளோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் உங்கள் சொந்தக்காரவங்க, ரிலேட்டிவ், நெய்பர்ஸ் யார் இந்த லைனில் இருந்தாலும் அவங்ககிட்ட கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட உங்கள் பசங்க ஜாதகம், பொ- பொண்ணுங்களோட ஜாதகம், பயோடேட்டாவாக இருக்கட்டும், கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வரன் அமையணுங்கிறக்காக நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.